நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்களை கண்டு ஆளுநர் rn Ravi அஞ்சி நடுங்கி இருக்கிறார். உடனே காவல்துறையை துணைக்கு கூப்பிட்டிருக்காரு. காவல்துறை வேகமா வந்திருக்குது. அங்க வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் கோவையில ஒரு தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில. அப்படி மாணவர்கள் என்ன சார் பண்ணாங்க? ஏதாவது பயங்கரமான ஆயுதங்களை கொண்டு வந்தார்களா? அனுமதிக்க மறுக்கப்பட்ட பொது இடத்தில் பயன்படுத்தக்கூடாத ஆயுதங்கள் எதையேனும் அந்த மாணவர்கள் கொண்டு வந்தார்களா அப்படின்னா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அந்த மாணவர்கள் அப்படி எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்தல, எதையும் கொண்டு வரல. ஆனா அவர்கள் வேறொரு வலிமையான ஆயுதத்தை வைத்திருந்தார்கள். அந்த ஆயுதத்தை பார்த்து பயந்து நடுங்கி ஆளுநர் rn Ravi, ஆனா பேச்செல்லாம் மாவீரர் மாதிரி பேசுவாரு. அந்த மாணவர்கள் அப்படி தங்களோடு கொண்டு வந்திருந்த ஆயுதம் தான் என்ன? ஏன் ஆளுநர் rn Ravi அஞ்சி நடுங்கினார்? கோவை தனியார் கல்லூரியில் நடைபெற்றது என்ன என்பதை பற்றி விரிவாக இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. மறைக்கப்பட்ட பலர் பேச மறுக்கின்ற உண்மைகளை துணிவோடு, மிகுந்த துணிச்சலோடு Tamil Kelvi உங்களுக்காக பேசி வருகிறது. உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம். நல்லது, நன்றி. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். கோவையில ஒரு தனியார் கல்லூரியில ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சங்கல்ப்னு அவங்க ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க. அதுல இருந்து நிறைய IAS IPS அதிகாரிகளை எல்லாம் உருவாக்கி உள்ளுக்குள்ள அனுப்பிக்கிட்டு இருக்குது RSS. அந்த சங்கல்ப் உள்ளிட்ட அமைப்புகளின் சார்பில் குடிமையியல் தேர்வில் வெற்றி பெற்ற, that means IAS IPS உள்ளிட்ட அந்த UPSC exam சொல்றோம் இல்லையா, அது போன்ற தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களை வாழ்த்தி பாராட்டி ஒரு நிகழ்ச்சி வைக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய rn ரவியை அழைக்கிறார்கள் ஆளுநர். ரைட், நம்முடைய ஆளுநர் rn Ravi அவர்கள் அதுக்கு போய் கலந்துக்கிறார். அப்ப அந்த விழாவில் கலந்து கொள்வதற்கு மாணவர்களும் பத்திரிகையாளர்களும் வருகிறார்கள். அவ்வாறு வந்த மாணவர்களையும் பத்திரிகையாளர்களையும் பார்த்து அஞ்சி நடுங்கி ஆளுநர் மாளிகை என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நிர்வாகங்கள் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை எல்லாம் சொல்லி அவங்க எல்லோரும் நிறுத்தப்படுகிறார்கள். குறிப்பிட்ட அந்த மாணவர்களும் அந்த குறிப்பிட்ட சில பத்திரிகையாளர்களும் நிறுத்தப்படுகிறார்கள். என்னடா நிறுத்தப்பட்டாங்க அப்படின்னா, மெட்டல் டிடெக்டர் எல்லாம் ஒண்ணு வந்து சோதிக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் ஒண்ணும் தேவை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. என்ன பிரச்சனைன்னா, அந்த மாணவர்களும் அதில் ஒரு மாணவியும் சில பத்திரிகையாளர் நண்பர்களும் கருப்பு உடை அணிந்திருந்தார்கள். அவ்வளவுதாங்க. என்னங்க, கருப்பு ட்ரெஸ், பிளாக் ட்ரெஸ். அதுல ஒரு சகோதரி தங்கை பிளாக் கலர் துப்பட்டா போட்டிருந்ததா சொல்லப்படுகிறது. பிளாக் கலர் துப்பட்டா. ஒரு கருப்பு கலர் துப்பட்டாவை கண்டு அஞ்சு நடுங்கக்கூடிய அளவிலாகவா நீங்கள் இருக்கிறீர்கள்? RSSல என்ன ட்ரைனிங் கொடுத்தாங்க அப்படி? இவ்வளவுதான் உங்க பயிற்சியா? இவ்வளவுதான் உங்க வீரமா? எங்கள் தமிழ்நாட்டு சகோதரிகளை தங்கைகளை கண்டு அஞ்சுவது அப்படிங்கறது வீரம் செறிந்த மண், அது வேற. புளிய முறத்தால் அடிச்ச வம்சம் அப்படிலாம் பேசணும், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா இப்போ ஒரு கருப்பு கலர் துப்பட்டாவுக்கு பயப்படுகிறீர்களே, என்ன நீங்க பயப்படுறிய அப்படிம்பாரு. இந்த படத்துல ஒருத்தர் பேசுவாரு, அது என்ன சார்பட்டா பரம்பரை, பயப்படுறீங்களே அப்படிம்பாரு. பயப்படுறீங்களே. இப்ப நிப்பாட்டியாச்சு போலீஸ்.
அந்த மாணவர்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தை. அந்த மாணவர்கள் சொல்லிருக்காங்க, எப்பா டேய் நாங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா, நாங்க கருப்பு எப்பவும் போடுற மாதிரி. இப்ப நான்லாம் நிறைய டைம் கருப்பு யூஸ் பண்றேன், பெருவாரியாக கருப்பு நல்லா இருக்கும், கருப்பு பிடிச்சிருக்கு. நீங்க கருப்பு வண்ணத்துல கார் வச்சிருப்பாங்க சிலர், கருப்பு ஒரு அழகு தானே இல்லையா? அதனால நீங்க போடக்கூடாது. காவல்துறை, இப்ப எனக்கு என்ன டவுட்னா, காவல்துறை ஏன் கருப்பு அணியக்கூடாது என்று சொன்னது, அந்த கேள்வியை கேட்கணும். காவல்துறை தமிழ்நாடு முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, தமிழ்நாடு அரசுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. இப்ப ஆளுநர் மாளிகையிலிருந்து புகார் வந்துச்சா? ஆளுநர் தரப்புல இருந்து எதுவும் புகார் சொல்லப்பட்டுச்சா? ஏன் கருப்பு உடை அணிந்து அவர்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது? கருப்பு ஆடை அணியக்கூடாதுன்னு அம்பேத்கர் ஏதாவது சட்டத்துல எழுதி வச்சிருக்கிறாரா? இந்த மொழி படத்துல கேட்பாரு, இவர் பிருத்திவிராஜ்ன்னு நினைக்கிறேன், அவர் தான் கேட்பாரு, பிரகாஷ்ராஜுடைய நண்பரா நடிப்பார். அவர் வந்து அப்பார்ட்மெண்ட்ல இருந்து காலி பண்ணணும் அப்படிம்பாரு. அந்த ஒரு நகைச்சுவை நடிகர் ஒரு, உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா, நீங்க பேச்சலரா, நீங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடாது, நீங்க வந்து காலி பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அவர் ஜோதிகாவை பாத்துருவாரு அந்த அப்பார்ட்மெண்ட்ல. அவர் என்ன சொல்லுவார், சார் நான் காலி பண்ணிடுறேன் சார், பேச்சுலர்ஸ் இந்த அப்பார்ட்மெண்ட்ல தங்கக்கூடாதுன்னு அம்பேத்கர் ஏதாவது எழுதி வச்சிருந்தா நீங்க சொல்லுங்க சார், நான் காலி பண்ணிடுறேன், இது அம்பேத்கர் மேல சத்தியம் சார் அப்படிம்பாரு. அந்த மாதிரி நான் என்ன கேட்கிறேன், கருப்பு சட்டை அணியக்கூடாது என்று ஏதேனும் சட்டத்தில் இருக்கிறதா? இது என்ன இதுனர் வந்து ஏன் கருப்பு சட்டையை பார்த்து இவ்வளவு பயப்படணும் என்னன்னு கேட்கிறேன். ஏன் தெரியுமா? கருப்பு சட்டை அணிந்தவர்கள் பெரியாரிய சிந்தனையாளர்களாக இருப்பார்கள் என்று இவர்களுக்கு அச்சம். பெரியாரிய சிந்தனையாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் உள்ளே வந்தால் ஏதேனும் கேள்வியை கேட்டுட்டா என்ன கேள்வி கேட்பாங்க? இப்ப பெரியாரிய சிந்தனையாளர்கள் மாணவர்கள் யாரோ கருப்பு சட்டை போட்டு உள்ள போயிட்டான், ஏதாவது கேள்வி கேட்டுட்டா, ஏதாவது முழக்கம் இட்டு விட்டா என்ன முழக்கம் விடுவாங்க? கண்டிப்பா கெட்ட வார்த்தை எதுவும் பேச மாட்டாங்க, அபியூசிவா பேச மாட்டாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் சங்கிகள் செய்யக்கூடிய வேலை. பெரியாரை சிந்தனையை ஏற்றுக்கொண்ட ஒரு மாணவனும் மாணவியோ அதை செய்ய மாட்டாங்க. மாறாக பின் பாயிண்டா ஒரு கொஸ்டின் பண்ணுவாங்க. என்ன கொஸ்டின் பண்ணுவாங்க? அதெல்லாம் இருக்கட்டும், உங்க பதவி காலம் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆச்சு? ஆளுநர் rn ரவியினுடைய பதவிக்காலம் ஜூலை 31ஆம் தேதியோட முடிஞ்சு போச்சு. அவர் ஆளுநராக பதவியேற்று 5 வருஷம் ஆச்சு. இதற்கு முன்பு வேற வேற மாநிலங்கள்ல இருந்தார், இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. எல்லாம் சேர்த்து ஜூலை 31ஓட அவருடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது. மூத்த வழக்கறிஞர் துரைசாமி ஒரு கடிதம் எழுதி கேட்கிறார், இவருடைய பதவி காலத்தை ஏதாவது நீட்டித்திருக்கிறீர்களா என்று கேட்கிறார். பதவிக்காலம் ஜூலை 31ஓடு rn ரவிக்கு முடிந்து விட்டது. மாண்புமிகு குடியரசுத் தலைவர் என்ன செய்யணும்? ஒண்ணு பதவியை நீட்டிச்சு ஆர்டர் போட்டிருக்கணும். அந்த மாதிரி எதுவும் குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து இதுவரைக்கும் இவருடைய பதவியை நீட்டித்ததாக எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் எதிலும் வரவில்லை. நமக்கு தெரிஞ்சு எங்கேயும் வரல, எந்த ஊடகத்திலையும் வரல. வந்திருந்தா இப்போ பிரேக்கிங் எல்லாம் போட்டிருக்கணும்ல. அப்போ பதவி நீட்டிக்கப்படாத நிலையில் பதவி முடிந்த ஒருவர் எப்படிங்க பணியில நீட்டிக்கலாம்? இந்த கேள்வியை ஒருவேளை கேட்பார்கள். இதுக்கு பயம். கருப்பு சட்டை போட்டு வந்திருக்கிறாங்க, நாங்க விட மாட்டோம். சரி, சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறாரு ஒருத்தர், அவரு கருப்பு சட்டை போட்டிருக்காரு, விடுவீங்களா மாட்டீங்களா? விடுவீங்கல்ல. அந்த நிகழ்ச்சியிலேயே கோட்டணிந்து வர்றாரு ஒருத்தர்.
கருப்பு கோட்டு கருப்பு பேண்ட் போட்டிருக்காரு, உள்ள ஒயிட் ஷர்ட் டை கட்டி இருக்கிறார், அவரை அனுமதிக்கிறீங்க. கருப்பு கோட்டு போடலாம், கருப்பு சட்டை போடக்கூடாதா? கருப்பு துப்பட்டா போடக்கூடாதா? இது எந்த லாஜிக்கு? எனக்கு புரியல. சரிங்க, பிளாக் கேட்ஸ் கருப்பு பூனை படை பாதுகாப்பு வீரர்கள்னு வச்சிருக்கீங்க. முதலமைச்சருடைய பிரிவுல கூட அவங்க தான் இருப்பாங்க. ஃபுல்லா அவங்க வந்து பிளாக் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க. கருப்பு கலர் இது, கருப்பு பேண்ட், கருப்பு ஷர்ட், அந்த தலையில கூட கருப்பு கலர் அந்த துணி அப்படி கட்டியிருப்பாங்க. கருப்பு கலர் கூலிங் கிளாஸ் போட்டிருப்பாங்க. கருப்பு கலர் துப்பாக்கி தான் வச்சிருப்பாங்க. <laughs> மாத்த போறீங்களா? வெள்ளை கலர் துப்பாக்கி, வெள்ளை கலர் இது அப்படி யூனிஃபார்ம் ஏதாவது மாத்த போறீங்களா என்ன? அல்லது காவி? என்ன சார் எனக்கு புரியல. கருப்பு கலர்னா என்ன பிரச்சனை? ஏன் கருப்பு கலர் போட்டு வரக்கூடாது? சரி, நல்ல கருப்பா இருக்கிறோம் என்ன, எங்க ஊர்ல எல்லாரும் கருப்பு தான், முக்காவாசி பேர் கருப்பு, கொஞ்சம் பேர் தப்பி ஏதோ மாநிலத்துல பிறப்போம், அதே கலர்னு நினைச்சுப்போம், கலரா இருக்கதான் நினைச்சுப்போம். சரியா? வெளிநாட்டுக்கெல்லாம் போனா நம்மளே பிளாக்னு தான் சொல்லுவாங்க, அது வேற. நம்ம கொஞ்சம் மாநிலமா இருக்கிறதையே கலர்னு நினைச்சுப்போம். கலரா இருக்கிறவன் ரொம்ப கம்மிங்க, கருப்பா தான் இருக்கிறோம். அப்ப கருப்பா இருக்கிறான்னு சொல்லி அவனை உள்ளே விட மாட்டீங்களா நீங்க? என்ன கருப்பின் மீது உங்களுக்கு என்ன இவ்வளவு வன்மம்? இது வந்து இன்னைக்கு கண்டிக்கத்தக்க போக்கு. இப்ப கோவையில கு ராமகிருஷ்ணன் அவர்கள் என்ன செய்திருக்கிறார், இது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்க ஆளுநர் வந்து ஆளுநர் வேலையை மட்டும் பார்க்கணும். ஆளுநருக்கு ஏன் இவ்வளவு பயன்னா, ஆளுநர் மாளிகைக்குள் புகுந்து, நல்லா புரிஞ்சுங்க, ஆளுநர் மாளிகைக்குள் புகுந்து, புகுந்துனா அத்துமீறி எல்லாம் புகுந்து போல, நீட் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா வைக்கப்படுகிறது. அதில் ஒரு மாணவியினுடைய தந்தை, அவர் ஒன்றும் கருப்பு சட்டக்காரர்லாம் கிடையாது, அவரு நாத்திகவாதி கிடையாது, அவரு ஆத்திகவாதி, இறை நம்பிக்கை உள்ளவர். நெற்றியில் அவர் வந்து என்ன செய்யறது, அந்த செந்தூரம் உள்ளிட்ட குங்குமம் உள்ளிட்டவற்றெல்லாம் எப்பவும் வைத்திருக்கக்கூடியவர், மத அடையாளங்களோடு இருக்கக்கூடியவர். அவர் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்கிறார், நீட்டுனால எவ்வளவு பாதிப்பு தெரியுமா? என்கிட்ட எனக்கு ஒரே பொண்ணு, அவருக்கு ஒரே பொண்ணு, காசு இருக்குது, பணம்னா காசுன்னா கொள்ளையடிச்சு வைக்கல, அவரும் உழைச்சு முறையா சம்பாதிச்சிருக்கிறார் அந்த தோழர். ஏதோ பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பரவாயில்ல, நான் என்னால முடியுது, நான் படிக்க வச்சுட்டேன், திருப்பி திருப்பி நீட்டு கோச்சிங் சேர்த்து என் பொண்ணை பாஸ் பண்ண வச்சுட்டேன். அந்த தோழரை நான் சந்திச்சேன் சேலத்துல, அருமையான நண்பர். அவர் மகள் பாஸ் ஆயிட்டாங்க, பிரச்சனை இல்லை, நமக்கு என்னன்ட்டு அவர் வீட்டுல இருக்கல. மற்ற பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்களே என்று அவர் எங்க போய் குரல் கொடுத்தார்? ஆளுநர் மாளிகையில் எழுந்து நியாயமா மரியாதையா கேள்வி கேட்டார். அவர்கிட்ட இருந்து மைக்க புடுங்குனீங்க, ஞாபகம் இருக்குதா அந்த நிகழ்வு? தமிழ் கேள்வியில கூட வீடியோ போட்டிருந்தோம். அப்ப அந்த மாதிரி யாரும் கேள்வி கேட்டு விடக்கூடாது. பத்திரிகையாளர்கள் யாரும் கேள்வி கேட்டு, பத்திரிகையாளர்கள் இந்த இடத்துல நிறுத்திருக்கிறாங்க. இப்ப கடைசி என்ன ஆயிருக்குன்னா, அதுல கொஞ்சம் மாணவர்கள் சட்டையை மாத்தினா உள்ள விடுறோம். ஆமா, அப்புறமே சட்டையை மாத்திட்டு வந்திருக்காங்க கொஞ்சம் பேர். கொஞ்சம் பேர் என்ன பண்ணிட்டாங்க, சுயமரியாதையோடு அப்படிலாம் மாத்த வேண்டாம், அப்படி இந்த நிகழ்ச்சிக்கு வரணும் ஒன்னும் கட்டாயம் இல்லை, நாங்க கிளம்பி வீட்டுக்கு போறோம்னு கிளம்பி போயிட்டான். பத்திரிகையாளர்களை மட்டும் கொஞ்சம் பேசி எடுத்து என்னன்னு கேட்டுக்கிட்டு அப்புறம் அனுமதிச்சிருக்கிறாங்க. இது இந்த போக்கு ரொம்ப சிக்கலுங்க. இது இப்ப பிரதமர் வருவாரு, நீங்க கருப்பு சட்டையோடு யாரும் போக கூடாது, இப்போ பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் எப்பொழுதுமே கருப்பு சட்டை அணியக்கூடியவர்கள். அவர்களுக்கு இங்க அனுமதி இருக்குதா இல்லையா? அவங்க ஏதாவது சட்டம் இருக்குதா? கருப்பு சட்டை போடக்கூடாதுன்னு இருக்கா? இப்ப அவங்களை நீங்க நாளைக்கு எந்த நிகழ்ச்சிக்கு அனுமதிக்க மாட்டீங்களா பெரியாரிய சிந்தனையாளர்களை? அப்ப கருப்பு சட்டையே பேன் பண்ணுங்க. ஐயப்பன் கோயிலுக்கு கருப்பு சட்டை போடக்கூடாதுன்னு சொல்லுங்க. அப்படி சொல்லுவீங்களா? சஃபாரி காவல்துறை, இந்த பாதுகாப்பு முதலமைச்சர், முக்கிய அதிகாரிகள், பிரதமர் உள்ளிட்டவருடைய பாதுகாப்பு இதுல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா டார்க் ப்ளூ அல்லது அது பிளாக்கா தான் தெரியும், பிளாக் கலர் போட்டிருப்பாங்க. அனுமதிக்க மாட்டீங்களா நீங்க? கருப்பின் மீது வன்மமா அல்லது கருப்பின் பின்னால் ஒரு சித்தாந்தம் இருக்குதுல்ல, அந்த சித்தாந்தத்தின் மீது இவர்களுக்கு வன்மமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருப்பின் பின்னால் பெரியாரிய சித்தாந்தம் இருக்கிறது அப்படின்னு இவங்களுக்கு ஒரு பயம். அதனால் ஏற்படக்கூடிய வன்மம், அதனால் ஏற்படக்கூடிய கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம். இப்ப நம்ம ஒரு கேள்விதான் கேட்கிறோம், இதெல்லாம் நீங்க நல்லா பேசுறீங்கல்ல, பதவி காலம் முடிஞ்சிருச்சுல, நீங்க தான் ரொம்ப நியாயமானாச்சே. இங்க சில நியாயவான்கள் இருக்கிறார்கள், நீதிமான்கள் இருக்கிறார்கள். அந்த நியாயவான்கள் நீதிமான்கள்லாம் எப்படின்னா, நம்ம தமிழருவி மணியன் ஐயா இருக்கிறார். அவர் முழு நேர வேலையே திமுகவையும் கலைஞரையும் அவர்கள் மீது வன்மத்தை கக்குவது மட்டும்தான் முழு நேர வேலை. கடைசி பாஜக வாழ்கைங்கிற அண்ணாமலை வாழ்கைங்கிற அளவுக்கு இறங்கிடுச்சு அவருடைய தரம். விட்டுருங்க. அவர் வந்து கலைஞர் கொடுத்த வீட்டுலதான் நம்ம இருக்கிறார். கலைஞர் முதலமைச்சரா இருக்கும் போது அவருக்கு அரசு குடியிருப்பு ஒதுக்கப்படுகிறது. இப்ப எந்த அரசு பணியிலும் அவர் இல்லை. அவ்வாறு ஒதுக்கப்பட்ட பலரும் இப்ப அரசு குடியிருப்புல இருக்கிறாங்க, அது உண்மைதான். ஆனா அவங்க யாரும் உங்களை மாதிரி பேசல. இப்ப நீங்க வந்து நீதி நேர்மை நியாயம் எல்லாம் பேசுறீங்கல்ல, வீட்டை காலி பண்ணிட வேண்டியதானே? பண்ண மாட்டாரு. அந்த மாதிரி இப்ப இவரு நீதி நேர்மை நியாயம் யாரு? ஆளுநர் rn ravi. நான் என்ன சொல்றேன், பதவி காலம் முடிஞ்சிருச்சு, கிளம்பிடுங்க, நன்றி நமக்கம். பயம். ஏன் பயம்னா, சட்டப்பேரவையிலேயே சட்டமன்றத்திலேயே இவர் சிலவற்றை விடுத்து விட்டு வாசிக்கிறார். பேரறிஞர் அண்ணாவின் பெயர், அம்பேத்கர் பெயர் இல்லையா, அதுல வந்து காமராஜர் பெயர் எல்லாம் இருக்குது, கலைஞர் பெயர் எல்லாத்தையும் விட்டுட்டார், எல்லாத்தையும் விட்டுட்டு வாசிக்கிறார். எடப்பாடி பழனிசாமி நினைச்சிருப்பாரு, சரிங்க ஐயா அப்படின்னு சொல்றது. Stalin is more dangerous than Karunanidhi சொன்னது யாரு? ஹெச் ராஜா. அதெல்லாம் வேலைக்கு ஆகுது அப்படிலாம் கிடையாது. ஒரு தீர்மானத்தை போடுங்க, போட்டுட்டு என்ன குறிப்பில் இருந்துச்சோ, ஆளுநர் உரை அப்படிங்கிறது அரசு தயாரித்து கொடுக்கிறது. ஆளுநர் உரையில் இடம்பெற்ற வார்த்தைகள் அனைத்தும் அவை குறிப்பில் இடம்பெறும். ஆளுநர் உரையில் இடம்பெறாதவற்றை ஆளுநர் பயன்படுத்திய வார்த்தைகள் நீக்கப்படும். ஆளுநர் உரையில் சொல்லப்பட்டவற்றை ஆளுநர் வாசிக்கல, வாசிக்காட்டாலும் அதெல்லாம் அவை குறிப்பில் இடம்பெறும்னு ஒரு தீர்மானத்தை போட்டாங்க. பதறிட்டாரு. இவர் என்ன நினைச்சாரு, அங்க வடக்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே அதெல்லாம் பண்ணிட்டு வந்தாரு, அந்த மாதிரி தமிழ்நாடு இருக்கும்னு நினைச்சாரு. நான் வந்து இது தேசிய கீதத்தை முதல்ல பாடுங்க, தமிழ் தாழ்த்து முதல்ல, தேசிய கீதம் நிறைவுல. நான் அது வரைக்கும் இருக்க மாட்டேன், எந்திரிச்சு கிளம்புங்க.
சபாநாயகர் அப்பாவை கூப்பிடாரு, சனகணமன இன்னும் பாடல, எங்க போறீங்க, எங்க வாங்க அப்படிம்பாரு. இங்க வாங்க, சனகணமன போடல வாங்க அப்படிம்பாரு. எனக்கு சீனியர் ஸ்டூடெண்ட் எல்லாம் சேர்த்து ஜூனியரா ராக்கிங் பண்ண மாதிரியே இருக்கும் அதை பார்க்கும்போது. அதெல்லாம் எனக்கு பயம். தமிழ்நாடு சட்டப்பேரவைக்குள்ளேயே நம்மளை இந்த பாடுபடுத்துறாங்க. அப்போ இவங்க கருப்பு சட்டை வேற போட்டு வந்தா என்ன ஆகும்? வெள்ளச்சட்டையில் போனவர்களே இந்த பாடுபடுத்துகிறார்கள், அவர்கள் கருப்பு சிந்தனையாளர்கள், அதனால படுத்துறாங்க. அப்ப இவங்க கருப்பு சட்டையோடய வேண்டாம் அப்படின்னு பயம். இந்த பயத்தின் காரணமாக இது நடந்திருக்கிறது. எனவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இந்த போக்கு. ஒன்றிய அரசு இவருக்கு பதவி நீட்டிச்சிருக்கிறீங்களா இல்லையாங்கிறத தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க. பதவி நீட்டிக்கப்படாத ஒருவர் பதவிக்காலம் முடித்த பிறகு தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணத்தில் அவ்வளவு பெரிய ஆடம்பர மாளிகையில், ஆளுநர் மாளிகையில் அமர்ந்திருப்பது, இந்த மாதிரி கருப்பு சட்டையை போட்டு வர்றவங்களை தடுத்து நிறுத்துவது என்பதெல்லாம் ஏற்புடையதல்ல, கண்டிக்கத்தக்கது என்பதை சொல்லி, அதனால கருப்பு, நீலம், சிவப்பு இது போன்ற வண்ணங்களும் எண்ணங்களும் தான் ஜனநாயகத்தை நிலைநிறுத்தக்கூடியவை, இந்த மண்ணிற்கு ஏற்றவை என்பதை உறக்கச் சொல்லி விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.